அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரவணகுமார் பேசுகிறேன். இது வந்து Sri Pathrakali learning hub YouTube channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து P H P and S Q L அப்படிங்கிற லாங்குவேஜை பற்றி தான் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ இந்த P H P and S Q L language வந்து கற்றுக்கிறதுனால நமக்கு என்ன ப பயன் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கம்ப்யூட்டரில் எப்படி இதை பயன்படுத்துறது அப்படிங்கிற விஷயங்களை வந்து நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதனால் வரும் வாரங்களில் நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவையும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் என்ட்ரி பண்ணுங்கள். அது போக நான் என்ன பண்ண போகிறோம்னா டெடிகேட்டடாக உங்களுக்கு வந்து ஒரு யூசர் ஐடி பாஸ்வேர்டும் கொடுத்துருவோம். ஸோ ரா W W dot Ramakayal computer education dot com அப்படிங்கிற வெப்சைட்டில் போனீங்கன்னா ஸோ அங்கே வந்து புதுசாக வந்து உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் வந்து நாங்கள் கூடிய விரைவில் நான் வந்து ஓப்பன் பண்ணிவிடுவேன். ஸோ அதுலேயும் போய் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி இந்த வீடியோஸ்லாம் நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துக்கலாம். ஸோ முதல்ல நம்ம எனக்கு என்ன பார்க்க போகிறோம்னா முதல்ல பிஹெச்பினா என்ன, ஸோ அது எதுக்காக பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துடலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப உபயோகமாக இருக்க போகுது. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஹெச்பினா என்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஸோ பிஹெச்பியோடைய பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உலகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வெப்சைட்ஸ் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் வெப்சைட் அப்படின்னாலே எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரியும். ஒரு தகவலை வந்து பப்ளிக்கு வந்து தெரிவிக்கக்கூடியது வந்து ஒரு வெப்சைட். ஸோ வெப்சைட்டுக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு காலேஜை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா என்ன பண்ணுவோம், இப்போ உதாரணமாக தமிழ் யூனிவர்சிட்டினா W W dot Tamil university அப்படின்னு போட்டால் அது தமிழ் யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய என்னென்ன கோர்ஸ் எல்லாம் அங்கே இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாம் என்ன செய்யணும்னா அது வந்து உங்களுக்கு வந்து ஷோ பண்ணி காட்டும். ஸோ அதுதான் வந்து வெப்சைட். இந்த மாதிரி வெப்சைட்லாம் வந்து நீங்கள் என்ன செய்யலாம்னா இந்த P H P அப்படிங்கிற இந்த லாங்குவேஜ் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்களாவே அந்த தமிழ் யூனிவர்சிட்டி மாதிரியான வெப்சைட்டை நீங்களே என்ன செய்ய முடியும், உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து உருவாக்க முடியும். அது எப்படி உருவாக்குறது அப்படிங்கிறதுக்கான அடிப்படை விஷயங்களை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த வரும் வாரங்களில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ P H P அப்படிங்கிறது என்னது அப்படின்னா முதல்ல அது ஒரு கம்ப்யூட்டர் லாங்குவேஜ் தான். எதுக்காக மெயினாக அதை உருவாக்குனாங்க அப்படின்னா வெப்சைட்ஸை உருவாக்குறதுக்காக பயன்படுத்தப்பட்டது. இது வந்து என்னன்னா இது வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா இது வந்து ஒரு இலவசமாக கிடைக்கக்கூடிய ஒரு லாங்குவேஜ். P H P language நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா யார் வேணாலும் டவுன்லோட் பண்ணிட்டு ஸோ அந்த லாங்குவேஜை வச்சு நீங்கள் என்ன செய்யலாம், வெப்சைட் வந்து உருவாக்கலாம். அதனால் இது ஒரு இது ஒரு பெரிய அட்வான்டேஜ். இதில் வேர்ல்டில் பார்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா P H P அப்படிங்கிற இந்த லாங்குவேஜில் தான் ரன் ஆகுது. அதனால் இந்த P H P language கற்றுக்கிட்டிங்கன்னா நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இருக்குது. முன்னாடி காலத்தில் பார்த்தீங்கன்னா P H P language பார்க்கும்போது கொஞ்சம் நம்ம வந்து ரொம்ப ஹார்டாக ஒர்க் பண்ண வேண்டியிருந்தது. பட் இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஐ வந்ததுக்கு அப்புறமா அதை வச்சு வேகமாக என்ன செய்கிறாங்கன்னா வெப்சைட்ஸ் எல்லாம் உருவாக்கிட முடியும். ஆனாலும் அதை அடிப்படை விஷயத்தை நம்ம கண்டிப்பாக என்ன செஞ்சாகணும், கண்டிப்பாக வந்து கற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஸோ அதுக்காக தான் நான் என்ன செய்கிறேன், இந்த கோர்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்கிறேன். அதனால் பொறுமையாக அந்த வீடியோஸ் எல்லாத்தையுமே பாருங்கள். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கலாம் என்ன அப்படின்னா PHP ஏன் இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்ஸை வந்து உருவாக்குறதுக்காக பயன்படுது. இப்போ நிறைய இடத்துல அந்த ஹோட்டலில் பில்லிங் சிஸ்டம்லாம் இருக்குது அப்படின்னா ஸோ அதுலேயும் என்ன செய்யலாம், PHP வந்து நம்ம பயன்படுத்த முடியும். அப்புறம் ஒரு ஸ்டாஃப் அட்டண்டன்ஸ் சிஸ்டம் இந்த மாதிரி, அப்புறம் நிறைய ஸ்மால் பிஸ்னஸுக்குலாம் அது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களே வந்து அந்த PHP லாங்குவேஜை கற்றுக்கிட்டு உங்கள் பிஸ்னஸுக்கு வந்து அந்த வெப்சைட்டை நீங்கள் பயன்படுத்தி நீங்களே வந்து ஒரு ஒரு முக்கியமான சில விஷயங்களை நீங்களே டீல் பண்ண முடியும். ஸோ ஈஸியாக வந்து அதை வந்து செஞ்சிட முடியும். ஸோ அது எப்படி அப்படிங்கிறத வந்து நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லித் தருவேன். இந்த கோர்ஸ் முடியும் பொழுது நீங்களே ஒரு வெப்சைட்டை கண்டிப்பாக உருவாக்குறதுக்கான எல்லா வழிகளையும் நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து சொல்லி கொடுத்துருவேன். ஸோ அதனால் நீங்கள் பொறுமையாக பாருங்கள். ஓகே, சரி, முதல்ல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெப் சர்வர்னா என்ன அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. வெப் சர்வர் அப்படிங்கிறது என்னதுன்னா, இப்போ உதாரணமாக நம்ம வந்து இப்போ உலகத்தில் வந்து இப்போ Google W W dot Google dot காம்னு அடிக்கிறோம் அப்படின்னா, அப்போது கூகுள் டாட் காமில் போயிட்டு நம்ம என்ன தேடுறோமோ அந்த விஷயத்தை நமக்கு வந்து முன்னாடி வந்து கொடுத்துருது. அப்போது அந்த டேட்டா, ஸோ நம்ம தேடுற விஷயத்த என்ன பண்ணுது, உலகத்தில் இப்போ யூஎஸ்ல இருக்கலாம், ஸோ இந்தியாவில் இருக்கலாம், ஸோ ஏதோ ஒரு இடத்துல அந்த அந்த ஒரு கம்ப்யூட்டர் இருக்கும். அந்த கம்ப்யூட்டர்லேருந்து போயிட்டு நமக்கு வந்து இன்டர்நெட் வழியாக போய் அந்த டேட்டாவை போய் எடுத்துகிட்டு வந்துடுது இல்லையா? ஸோ அப்போ எங்கே அந்த டேட்டாவை ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்களோ ஸோ அதுதான் என்ன சொல்கிறோம்னா வெப் சர்வர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே தான் வந்து டேட்டா என்ன செஞ்சிருக்கும்னா ஸ்டோர் ஆயிருக்கும். இங்கேருந்து நம்ம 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 வந்து கிளைண்ட்டு, நம்ம இப்போ நான் இங்கே எனக்கு கம்ப்யூட்டர் சென்டர்லேருந்து நான் வந்து ஒரு விஷயத்தை நான் வந்து சர்ச் பண்ணுறேன் அப்படின்னா நான் வந்து கிளைண்ட்டு. ஸோ நான் டைப் பண்ண உடனே என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து நேராக போய் என்ன செய்யும், யூஎஸ்லையோ அல்லது இந்தியாலையோ என்ன சொல்ல அந்த கம்ப்யூட்டரில் போய் டேட்டாவை போய் என்ன செஞ்சிடும், எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ அதை தான் என்ன சொல்கிறோம்னா இந்த வெப் சர்வர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ பிஹெச்பிக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, PHP லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு server side language. So P H P அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக எதில் ரன் ஆகும் அப்படின்னா சர்வரில் மட்டும்தான் ரன் ஆகும், கிளைண்டில் வந்து என்ன செய்யாது, ரன் ஆகாது. ஸோ அப்போ PHP அப்படிங்கிறது வந்து ஒரு சர்வர் சைட் லாங்குவேஜ்னு சொல்லியிருக்கிறேன். என்ன சர்வர் சைடு அப்படின்னா, இப்போ நான் வந்து கிளைண்ட்டை நான் என் கம்ப்யூட்டர் சென்டர்லேருந்து நான் என்ன செய்றேன், டேட்டா வந்து டைப் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக சர்வர்லேருந்து டேட்டாவை எடுத்துகிட்டு வரது இல்லையா? அப்போ அந்த சர்வர்லேருந்து டேட்டாவை அங்கேருந்து அனுப்பி வைக்கிறதுக்கு யார் பயன்படுத்துகிறாங்க, அது எப்படி நம்ம இங்கேருந்து போய் அங்கேருந்து டேட்டா எடுக்கிறதுக்கு பயன்படுத்துறது தான் என்னென்னா PHP. அந்த PHP language என்ன பண்ணுன்னா அந்த சர்வரில் என்ன செஞ்சுருப்பாங்க, ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அப்போ அந்த அது அது ஒரு அந்த நம்ம இங்கேருந்து அனுப்புகிற டேட்டாவை என்ன பண்ணுறது, அந்த அங்கேருந்து டேட்டாவை எடுத்து அங்கேருந்து நமக்கு அனுப்பி நம்ம என்ன கேட்குறோமோ அதை அங்கேருந்து நமக்கு என்ன செஞ்சிருது, அனுப்பி விட்டுருது. ஸோ அதுதான் வந்து இந்த பிஹெச்பியோட வேலை. ஸோ அப்போது அப்போ எப்படி சார் நம்ம எப்படி பயன்படுத்துறது? ஏன்னா இப்போ சர்வரை உருவாக்குறதுங்கிறது உங்களுக்கு சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா ஒரு சர்வர் அப்படிங்கிறது எப்படி இருக்கும், உலகத்தில் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் என்ன பண்ணுறாங்கன்னா கூகுளோட சர்வரை வந்து அக்சஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு டேட்டாவை அனுப்புறதுக்கு என்ன வேணும் அப்படின்னா பேண்ட் வித் வேணும், அதாவது இன்டர்நெட் ஃபெசிலிட்டி வேணும், அதிகமாக டேட்டாவை அனுப்புறக்கூடிய நெட்ஒர்க் வேணும். ஸோ அந்த மாதிரி நிறைய ஃபியூச்சர் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி கம்ப்யூட்டர்ஸ்லாம் வேணும். ஸோ அந்த அளவுக்குலாம் நம்மளால் என்ன செய்ய முடியாது, உருவாக்க முடியாது. ஸோ அப்போ அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா நம்மளுடைய கிளைண்ட்டு, அதாவது நான் என் கம்ப்யூட்டர் சென்டரில் நான் ஒரு சிஸ்டம், என்னோட லேப்டாப்போ ஏதோ சம் சிஸ்டம் வச்சுருக்கிறேன் அப்படின்னா அந்த கம்ப்யூட்டரை நான் எப்படி வந்து ஒரு சர்வராக நான் மாற்றி இந்த PHP நீங்கள் ரன் பண்ணி பார்க்கலாம்.
P H P என்ன பண்ணலாம்னா நீங்கள் உங்கள் கம்ப்யூட்டர்லேயே நீங்கள் ரன் பண்ண முடியும். அதாவது உங்களுடைய லோக்கல் கம்ப்யூட்டரை, அதாவது கிளைண்ட்னு சொல்கிறோம் இல்லையா, நம்ம இப்போ நான் இங்கே இங்கே இந்த நான் இந்த சிஸ்டத்தில் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா இந்த சிஸ்டமே என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சர்வராக மாறிக்கும். அதாவது லோக்கல் சர்வர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது லோக்கல் ஹோஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து நம்ம பிஹெச்பியை ரன் பண்ணிக்க ரன் பண்ண முடியும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு டவுட்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ல என்ட்ரி பண்ணுங்கள். ஓகே, இதுதான் வந்து வெப் சர்வர். ஸோ அப்போ P H P அப்படிங்கிறது வந்து ஒரு server side language அப்படின்னு பார்த்தாச்சு. கம்ப்யூட்டரில் போய்ட்டு என்ன பண்ணுவோம்னா ஜஸ்ட் வந்து நீங்கள் எக்ஸாம், அதாவது வந்து XAMPP அப்படிங்கிற டூலை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். அதை பின்னாடி சொல்கிறேன். ஓகே, வெயிட். சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹைப்பர் டெக்ஸ்ட் ப்ரீ ப்ராசஸர் அப்படின்னா என்ன? பிஹெச்பியை என்ன சொல்லுவாங்கன்னா ஹைப்பர் டெக்ஸ்ட் ப்ரீ ப்ராசஸர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன சார் ஹைப்பர் டெக்ஸ்ட் அப்படின்னா, நீங்கள் கூகுளில் போயிட்டோ இல்லை ஏதாவது ஒரு வெப்சைட்டில் போயிட்டோ நீங்கள் வந்து ஒரு இப்போ உதாரணமாக ஒரு காலேஜ் வெப்சைட்டு போகிறீங்க. அங்கே என்ன பண்ணுறீங்கன்னா என்னென்ன கோர்சஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணும்போது இன்னொரு பேஜுக்கு போகுது இல்லையா? அப்போ கிளிக் பண்ணும்போது இன்னொரு பேஜுக்கு போகுது இல்லை, அந்த கிளிக் பண்ணுற அந்த கண்டென்ட்டுக்கு பேர் தான் என்னென்னா ஹைப்பர் டெக்ஸ்ட்டு. அப்போது நீ கிளிக் பண்ண உடனே இன்னொரு இடத்துக்கு போகுது. உதாரணமாக நம்ம இன்னும் முக்கியமான சொல்கிறேன். இப்போது உங்கள் கால இப்போ ஸ்கூல் ரிசல்ட்லாம் நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம வந்து ஒரு ரோல் நம்பரை நம்ம டைப் பண்ண உடனே என்ன ஆகுது அப்படின்னா டேட்டாவை போய் என்ன செஞ்சிருது, அந்த அப்போ அந்த ரோல் நம்பரை நம்ம என்ன ரோல் நம்பர் நம்ம டைப் பண்ணுறோமோ அந்த ரோல் நம்பருடைய ரிசல்ட்டை வந்து என்ன செஞ்சிருது, நமக்கு வந்து டிஸ்பிளே பண்ணிடுது. அப்போ எப்படி நடக்குது அப்படின்னா, நீ என்ன பண்ணுவ, கிளைண்ட்ல வந்து உன்னுடைய ரோல் நம்பரை என்ன பண்ணுறீங்க, நீங்கள் வந்து டைப் பண்ணுறீங்க. இது என்ன பண்ணுது, சர்வரில் போய் அந்த டேட்டாவை என்ன செஞ்சிரும், ப்ராசஸ் பண்ணி நமக்கு திருப்பி கொண்டு வந்துடும். இதை தான் என்ன சொல்கிறாங்கன்னா ப்ராசஸை ப்ராசஸ் பண்ணுறது. ஸோ அதை வந்து P H P ரொம்ப எளிமையாக பண்ணும். சரி, அதை தான் அதுக்காக என்ன சொல்கிறாங்கன்னா இதை வந்து ஹைப்பர் டெக்ஸ்ட் ப்ரீ ப்ராசஸர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. So it prepares or process data on the server before showing it to the visitor. சரியா? ஓகே, அடுத்தது ஸோ இதுக்கு என்ன டூல் தேவை அப்படின்னா ரொம்ப ஒன்றுமே இல்லைங்க. சாதாரண XAMPP அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது. ஐ மீன் அது ஒரு ப்ரோக்ராம் தான். ஸோ அப்போ அது என்ன பண்ணுன்னா உங்களுடைய கம்ப்யூட்டரையே என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு சர்வராக அது வந்து மாற்றிடும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இரண்டாவது என்ன தேவை அப்படின்னா ஒரு நோட் பேடு உங்கள்கிட்ட இருந்தாலும் போதும். நான் சாதாரணமாக யூஸ் பண்ணுற நோட் பேடு அல்லது கொஞ்சம் அட்வான்ஸ் லெவலில் போகும்போது நம்ம விசுவல் ஸ்டுடியோ கோடை யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது நோட் பேட் ப்ளஸ் ப்ளஸ்னு ஒன்று இருக்கும். ஸோ அதையும் பயன்படுத்திக்கலாம். நான் இப்போதைக்கு உங்களுக்கு நோட் பேட்லேயே நான் வந்து சொல்லித்தரேன். சரி, இப்போ என்கிட்ட வந்து நோட் பேடு ஆல்ரெடி இருக்குது. எக்ஸாம்பிள் நான் எங்கேருந்து எடுக்கிறது அப்படின்னா நீங்கள் இன்டர்நெட்லேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அது எப்படின்னு சொல்கிறேன். மூணாவதாக என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெப் ப்ரௌசர் தேவை. அது லைக் குரோமாக இருக்கலாம் அல்லது ஃபயர் பாக்ஸாக இருக்கலாம், ஒபேரா. ஸோ உங்களுக்கு என்ன ப்ரௌசர் தேவைப்படுதோ அந்த ப்ரௌசரை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த மூணு தாங்க இந்த P H P run பண்ணுறதுக்கு தேவை. ரொம்ப செலவே கிடையாது. எந்த லேப்டாப்லையும் மிக எளிமையாக உங்களுக்கு வந்து ரன் ஆகும். நீங்கள் அதனால் இந்த மூணு டூலை எப்படி நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணி நம்ம ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இப்போ உங்களுக்கு வந்து சொல்லித் தருவேன். ஓகே, அதுக்கு முன்னாடி முதல்ல இந்த எக்ஸாம்ப்னா என்ன, எதுக்கு இது பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். என்ன அப்படின்னா, முதல்ல கிராஸ் பிளாட்ஃபார்ம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போது இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வின் என்ன செய்கிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம யூஸ் பண்ணுற ஆப்ரேட்டிங் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து விண்டோஸாக தான் இருக்கும். விண்டோஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல மேக் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா லினக்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய different type of platforms O S வந்து பயன்படுத்துகிறோம். ஆனால் இந்த XAMPP அப்படிங்கிற இந்த சாஃப்ட்வேர் என்ன பண்ணுன்னா, நீங்கள் விண்டோஸில் ஒர்க் பண்ணாலும் ஒர்க் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்கள்கிட்ட லினக்ஸ் தான் இருக்குது அப்படின்னா அங்கேயும் என்ன செய்யும், இந்த எக்ஸ் இந்த எக்ஸாம் சர்வர் வந்து ஒர்க் ஆகும், அங்கேயும் இந்த பிஹெச்பிலாம் ஒர்க் ஆகும், அதே மாதிரி மேக்லேயும் ஒர்க் ஆகும். ஸோ அப்போது எல்லா இடங்களுக்கும் தகுந்த மாதிரி அது வந்து மாற்றிக்கிடும். ஸோ அதுதான் வந்து கிராஸ் பிளாட்ஃபார்ம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு கோடு எழுதிட்டு அதை எங்கே வேணாலும் நீங்கள் ரன் பண்ணிக்க முடியும். சரி, ஓகே. ரெண்டாவது அப்பாச்சி. இந்த அப்பாச்சி அப்படிங்கிறது தான் வெப் சர்வராக நமக்கு வந்து கன்வெர்ட் பண்ணுது. நம்மளுடைய கம்ப்யூட்டரை என்ன பண்ணிடுது, ஒரு சர்வராகவே மாற்றிடுது. சரியா? ஒரு லோக்கல் சர்வரில் நம்ம கூகுள் மாதிரி பெரிய சர்வர்லாம் நீங்கள் வாங்கி வைக்க வேண்டாம். உன்னுடைய கம்ப்யூட்டரை என்ன பண்ணிக்கிறோம், உங்களுடைய கம்ப்யூட்டரை என்ன பண்ணிக்கிறோம்னா ஒரு சர்வராக நம்ம வந்து என்ன செஞ்சுக்கிட்டோம், நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறோம். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது MySQL, அதாவது எம் அப்படிங்கிறது MySQL அப்படின்னு சொல்கிறோம், அல்லது மரியா டிபி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மரியா டிபி அப்படிங்கிறது என்னன்னா MySQL மாதிரி, அதாவது ஒரு டேட்டா பேஸ் மேனேஜ்மெண்ட்டுக்காக பயன்படுத்தக்கூடியது. என்ன சார் டேட்டா பேஸ் மேனேஜ்மெண்ட் அப்படின்னா, நீங்கள் சொல்கிறோம் ஒரு ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மொத்த இப்போ நம்ம எஸ்எஸ்எல்சி ரிசல்ட்லாம் வருது அப்படின்னா, ஸோ எல்லாரோட இன்ஃபர்மேஷனையும் ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை தான் என்ன சொல்கிறோம்னா டேட்டா பேஸ் அப்படின்னு சொல்கிறோம். அந்த டேட்டா பேஸ்லேருந்து ஒரு தகவலை எடுக்கிறதுக்காக தான் நம்ம என்ன பயன்படுத்துகிறோம் அப்படின்னா இந்த PHP அப்படிங்கிற லாங்குவேஜை நம்ம பயன்படுத்துகிறோம். இன்னொன்று பெர்ல் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஸோ அது ஒரு டைப் ஆஃப் லாங்குவேஜ் தான். இப்போ நம்ம இதில் என்ன கற்றுப்போம் அப்படின்னா பிஹெச்பியையும் எஸ்கியூஎலையும் பற்றி தான் நம்ம கற்றுக்க போகிறோம். PHP அப்படிங்கிறது வந்து ஒரு ப்ரோக்ராம், ஒரு லாங்குவேஜ். இந்த லாங்குவேஜை பயன்படுத்தி ஒரு டேட்டா பேஸ்ல இருந்து, ஐ மீன் ஒரு ஸ்கூல் இன்ஃபர்மேஷன், ஒரு ஸ்டூடெண்ட்ஸுடைய ரிசல்ட் எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிற ஒரு டேட்டால இருந்து நம்ம எடுத்துகிட்டு வர்றதுக்கு எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறது தான் இது நம்ம பார்க்கலாம். ஸோ PHP அண்ட் எஸ்கியூஎல் அப்படிங்கிறத பேரலாக நம்ம வந்து ஒவ்வொன்றா நம்ம பார்த்துக்கிட்டே வர போகிறோம். அதனால் ரொம்ப கவனமாக பாருங்கள். சரி, ஓகே. இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்லித்தர போகிறேன்னா, எப்படி இந்த எக்ஸாம் சர்வரை நம்ம சிஸ்டத்தில் இன்ஸ்டால் பண்ணுறது அப்படிங்கிறது தான் முதல்ல நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேராக எங்கே போங்கன்னா உங்களுக்கு வந்து கூகுளில் போயிட்டு XAMPP அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு XAMPP அப்படின்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணால் போதும். ஸோ டைப் பண்ண உடனே இங்கே அப்பாச்சி ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று வரும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பாச்சி ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். ஸோ அதை பாருங்கள். ஸோ அந்த அப்பாச்சி ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன பண்ணுன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள், ஒரு நிமிஷம் ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணுங்கள். இந்த எக்ஸாம் இன்ஸ்டாலர்ஸ் அண்ட் டவுன்லோட்ஸ் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே இந்த ஸ்க்ரீன் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இந்த ஸ்க்ரீன் ஓப்பன் ஆனதுக்கப்புறமா இதில் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து டவுன்லோட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா டவுன்லோடுன்னு இருக்கு இல்லையா, ஜஸ்ட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஃபார் விண்டோஸ்னு ஒன்று இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறமா ஆட்டோமேட்டிக்காகவே என்ன செய்யணும்னா உங்களுடைய சிஸ்டத்தில் வந்து ஒன்று டவுன்லோட் ஆகும். அப்படி டவுன்லோட் ஆகலை அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக இந்த இடத்துல கிளிக் here அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு இல்லையா, ஸோ இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த இடத்துல இந்த மாதிரி பாருங்கள், சாரி கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ண உடனே ஃபியூ ஃபியூ செகண்ட்ஸ் வெயிட் பண்ணுங்கள், ஆட்டோமேட்டிக்காகவே இன்ஸ்டால் ஆகும். ஆகலை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி டேரெக்டாக இன்ஸ்டால்னு கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன செய்யணும், இந்த டவுன்லோட் அப்படிங்கிறத இங்கே இந்த ஆப்ஷனையும் கிளிக் பண்ணணும். ஒருவேளை வரலைன்னா சரியா, ஓகே இப்போ நமக்கு வந்துருச்சு. So no problem. So கொஞ்சம் ஃபியூ செகண்ட்ஸ் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த இன்ஸ்டாலர் வந்து உங்களுக்கு வந்து இன்ஸ்டால் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகே, நம்ம கொஞ்ச நேரம் ஒரு கொஞ்சம் செகண்ட்ஸ் நம்ம வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணதுக்கப்புறமா இதை நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிடுங்க, இப்போ தேவையில்லை. அண்ட் அகெயின் இப்போ நமக்கு வந்து டவுன்லோட் ஆகிடுச்சு. இப்போ டன் அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இப்போ நமக்கு வந்து டவுன்லோட் ஆகிடுச்சு. ஸோ அதை செக் பண்ணலாம். இதில் போயிட்டு இதை கிளிக் பண்ணுங்கள். ஷோ இன் ஃபோல்டர் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், இதில் வந்து எக்ஸாம் விண்டோஸ் இருக்கு இல்லையா, இதை ரைட் கிளிக் பண்ணுங்கள். இதில் ஓப்பன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. ஸோ கொடுத்த உடனே உங்களுக்கு இந்த இந்த எக்ஸாம்ப் அப்படிங்கிற இந்த அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு என்னது ரன் ஆக ஆரம்பிச்சிடும். வெயிட் பண்ணுங்கள். ஸோ ஸோ அடுத்து வரக்கூடிய ஸ்க்ரீனில் நீங்கள் எஸ்ன்னு கொடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு வந்து இன்ஸ்டால் பண்ண சொல்லித்தரேன். ஓகே, இப்போ வந்து சிஸ்டம் வந்து இன்ஸ்டால் ஆகுது. ஸோ முதல்ல இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்திருக்குது, அது என்னென்னு பார்ப்போம். ஓகே கொடுங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு. ஸோ இதில் வந்து என்னென்ன காம்போனன்ட்ஸ் அப்படின்லாம் சொல்லி காட்டுது. ஸோ அது ஆட்டோமேட்டிக்காகவே எல்லாமே வந்து இன்ஸ்டால் ஆகிடும். ஜஸ்ட் நெக்ஸ்ட் மட்டும் கொடுத்தா போதும். அதுக்கப்புறமா ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது செலக்ட் ஏ ஃபோல்டர். ஸோ இப்போ இங்கே சி கோலனில் எக்ஸாம்ப் அப்படிங்கிற இடத்துல தான் என்ன செய்ய போகுதுன்னா என்னுடைய ஃபைல்ஸ் எல்லாமே இதில் தான் ஸ்டோர் ஆகும். ஸோ டிஃபால்ட்டாக சி கோலனில் இருக்கும். நீங்கள் இன்கேஸ் எனக்கு வேண்டாம், நான் வந்து டி கோலனில் ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் ஜஸ்ட்டு இந்த பட்டனை இந்த இடத்துல இதை கிளிக் பண்ணிவிட்டு இதில் போயிட்டு நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, இந்த டி கோலன் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு ஓகே அப்படின்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இந்த இடத்துல என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து எக்ஸாம்ப் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிக்கணும். சரியா? டைப் பண்ணிவிட்டு ஒன்று டிஃபால்ட்டாக விட்டுட்டு அப்படியே நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. இல்லைனா நீங்கள் ஒரு ஃபோல்டரை உருவாக்கணும் இந்த மாதிரி. சரியா? உருவாக்கிட்டு ஜஸ்ட் நெக்ஸ்ட் கொடுங்க. அண்ட் அகெயின் நெக்ஸ்ட்டு, அப்புறம் நெக்ஸ்ட்டு, அவ்வளோ. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு வந்து இன்ஸ்டால் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸி. இது ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் என்ன செஞ்சிடும்னா வந்து உங்களுக்கு வந்து இன்ஸ்டால் ஆகிடும். இன்ஸ்டால் ஆனதுக்கு அப்புறமா நான் எப்படி இதை நம்ம வந்து ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு ஃபைவ்லேருந்து டென் மினிட்ஸ் ஆகும் இது வந்து இன்ஸ்டால் ஆகிறதுக்கு. இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அலோ அக்சஸ் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்தாச்சு.
ஸோ ஃபைனலாக வந்து உங்களுக்கு ஃபினிஷ்னு வந்துடும். அவ்வளோ முடிஞ்சிச்சு. இப்போ என்ன ஆகுது, completing the XAMPP setup wizard அப்படின்னு சொல்லி காட்டுது இல்லையா? ஸோ இதில் do you want to start the control panel now, அதாவது இந்த பிஹெச்பியை வந்து நம்ம நம்மளுடைய கம்ப்யூட்டர் வந்து சர்வராக மாற்றுறதுக்கு ஒரு கண்ட்ரோல் பேனல் இருக்கும். ஸோ அந்த கண்ட்ரோல் பேனல் வழியாக தான் நீங்கள் என்ன பண்ண முடியும்னா அந்த சர்வர் வந்து நம்ம ரன் பண்ண முடியும். ஸோ ஸ்டார்ட் பண்ணவா அப்படின்னு கேட்கும். ஜஸ்ட்டு டிக் இருக்கட்டும், அப்படியே ஃபினிஷ் அப்படின்னு கொடுத்துருங்க. இப்போ நமக்கு வந்து சர்வர் வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஸ்க்ரீன் தெரியுது இல்லையா, எக்ஸாம் கண்ட்ரோல் பேனல் அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. ஸோ இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது இது எல்லாமே தனித்தனி மாடியூலாக இருக்கும். இப்போ அப்பாச்சி தனியாக, MySQL தனியாக அப்படின்னு சொல்லி தனித்தனியாக வந்திருக்கு இல்லையா? ஸோ இது எல்லாத்தையும் இந்த அப்பாச்சி அப்படிங்கிறத ரன் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா அந்த PHP அப்படிங்கிறதே வந்து உங்களுக்கு வந்து ரன் ஆகும். சரி, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த அப்பாச்சிங்கிறது கொடுத்து நீங்கள் என்ன செய்யணும், இதில் ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். இப்படி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த சர்வர் நம்மளோட கம்ப்யூட்டர் வந்து என்ன செஞ்சிருது, லோக்கல் சர்வராக ரன் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் MySQL அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாதான் இப்போயே ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டையுமே முதல்ல ஸ்டார்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கொடுக்கும்பொழுது அதே மாதிரி தான் அலோ அக்சஸ் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ இது ஒரு ஸ்டெப்பு. இதுக்கப்புறமா இப்போ பாருங்கள், ரெண்டுமே வந்து ஸ்டா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும், இதை மினிமைஸ் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். சரியா? ஓகே, சரி. இப்போ நான் வந்து இப்போ ரெண்டுமே ரன்னிங்கில் இருக்குது. இப்போ நான் வந்து மினிமைஸ் பண்ணுறேன். இது எப்படி நான் வந்து இப்போ உங்களுக்கு ரன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ எப்படி செக் பண்ணுறதுனா, நீங்கள் நேராக எங்கே போங்கன்னா நீங்கள் குரோம் போங்க. இப்போ கூகுளில் போயிட்டு சாரி உங்கள் குரோம் ப்ரௌசரை என்ன பண்ணிக்கோங்க, நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கன்னா இதில் போயிட்டு நீங்கள் வந்து கஸ் ஹெச்டிடிபிஎஸ் அப்படின்னு போட்டு ஸ்லாஷ் அப்படின்னு போட்டு லோக்கல் ஹோஸ்ட் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி டைப் பண்ணணும். சரியா? இந்த மாதிரி டைப் பண்ணுங்கள். ஹெச்டிடிபிஎஸ் அப்படின்னு போட்டு இந்த மாதிரி ரெண்டு ஸ்லாஷ் போட்டு லோக்கல் ஹோஸ்ட்னு டைப் பண்ணிவிட்டு ஒரு என்ட்ரு மட்டும் அடிங்க. ஸோ என்ட்ரு அடித்தோன்னே என்ன ஆகுதுன்னா, சாரி எஸ் இப்போ போட வேண்டாம், ஜஸ்ட் என்ட்ரு பண்ணுங்கள். ஓகே, ஸோ இந்த மாதிரி முதல்ல அடித்த உடனே இப்படி மாறிடும். சரியா? என்ன டைப் பண்ண, ஹெச்டிடிபி ஒரு இந்த மாதிரி ஒரு கோலன் போட்டு ஸ்லாஷ் போட்டு லோக்கல் ஹோஸ்ட் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிவிட்டு ஒரு என்ட்ரு பண்ணேன். ஸோ என்ட்ரு பண்ணோன்னே என்ன ஆயிடுச்சு, உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து நமக்கு வந்து சர்வர் வந்து ரன் ஆயிடுச்சு அப்படிங்கிறத புரிஞ்சிக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இப்படி எப்படி நான் டெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிற நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ இது இது வந்ததுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னா நேராக வந்து டி கோலனில் போகணும். டி கோலனில் போனீங்கன்னா நான் என்ன சொன்னேன், எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோல்டர் வந்து உருவாயிருக்கு. அந்த ஃபோல்டரை நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், அந்த ஃபோல்டரில் நிறைய ஃபைல்ஸ் காட்டும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஃபைல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஸ்டி டி டிஓஎக், அது கஸ்டி டாக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். ஸோ அந்த ஃபைல் அந்த ஃபோல்டர் எங்கே இருக்குன்னு தேடுங்க. இதுதான் அந்த ஃபோல்டர். இந்த ஃபோல்டருக்குள்ளே போகணும். போனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய, அப்போது நாம் இப்போ ரன் பண்ணுறதுக்கு முதல் ஸ்டெப்பே இந்த டி கோலனில் எக்ஸாம் அப்படிங்கிற ஃபோல்டரில் கஸ்டி டாக்ஸ் அப்படிங்கிற ஃபோல்டரை கண்டுபிடிச்சி உள்ளே போயிருங்க. போனதுக்கப்புறமா இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய ஃபைல்ஸ் காட்டியிருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா புதுசாக வந்து இன்னொரு ஒரு இந்த இடத்துல ஒரு ஃபைலை கிரியேட் பண்ணுங்கள். எப்படி கிரியேட் பண்ணுறது சார் அப்படின்னா, நீங்கள் என்ன பண்ணுங்கள், இது இருக்கட்டும், நீங்கள் நேராக என்ன செய்யுங்க, ஸ்டார்ட்டில் போய்க்கோங்க. சரியா? ஸ்டார்ட்டில் போயிட்டு அதில் நோட் பேட் அப்படின்னு சொல்லி போட்டுக்கோங்க. நோட் பேட் அப்படிங்கிறத முதல்ல ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கன்னா ஜஸ்ட்டு ஹலோ அப்படின்னு சொல்லி மட்டும் கொடுக்குறேன். கொடுத்துட்டு என்ன பண்ணுறேன்னா ஃபைலில் போயிட்டு சேவ் அப்படின்னு கொடுக்குறேன். கொடுத்த இடத்துல வந்துட்டு என்ன பண்ணுறேன்னா டி கோலனில் எக்ஸாம் அப்படிங்கிற ஃபோல்டரில் அந்த கஸ்டி டிஓஐ அப்படின்னு சொன்னோம் இல்லையா, கஸ்டி டாக்ஸ்ன்னு சொன்னோம்ல, அதுக்குள்ளே போயிட்டு என்ன செய்கிறேன், நான் வந்து இந்த ஃபைலை நான் என்ன செய்கிறேன், டெமோ டாட் php அப்படின்னு டைப் பண்ணுங்க. என்னது? Demo dot php. எதில்? டி கோலனில் எக்ஸாம்பிள் ஹஸ்டி டாக்ஸில் போயிட்டு டெமோ டாட் php அப்படின்னு கொடுத்துட்டு இங்கே என்ன பண்ணணும்னா ஆல் ஃபைல்ஸ் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு என்ன பண்ணுங்க, இதில் சேவ் அப்படின்னு கொடுத்துருங்க. அவ்வளோதான். ஸோ இது அப்போ என்ன ஆகுது, வந்துச்சா டெமோ டாட் php ஒரு ஃபைல் இங்கே உருவாயிடுச்சு. இது எப்படி ரன் பண்ணுறதுன்னா திருப்பி குரோமுக்கு வரணும். குரோமுக்கு வந்துட்டு இங்கே என்ன பண்ணணும்னா ஒரு இந்த மாதிரி லோக்கல் ஹோஸ்ட்டில் ஸ்லாஷ் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு டெமோ டாட் php அப்படின்னு டைப் பண்ணணும். Local host slash demo dot P H P அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு ஒரு என்டர் மட்டும் தட்டுங்க. அவ்வளோதான். இப்போ ஹலோ அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. இப்போ இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுனா, இப்போ நமக்கு வந்து php வந்து ரன் ஆயிடுச்சு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு முதல் ஸ்டெப்பு. சரி, இப்போ நான் என்ன பண்ணுறேன், இதில் போயிட்டு நான் வந்து இந்த கண்ட்ரோல் பேனல் கீழே ஓப்பன் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கண்ட்ரோல் பேனலை நான் என்ன செய்கிறேன், கீழே இருந்து ஓப்பன் பண்ணுறேன். சரியா? ஸோ கண்ட்ரோல் பேனலை என்ன செய்கிறேன், கீழே இருந்து ஓப்பன் பண்ணுறேன். ஸோ அதில் போய் என்ன செய்கிறேன்னா நான் வந்து இந்த இடத்துல இருக்கு இல்லையா, நல்லா கவனிங்க, உங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன், ஆ பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு இப்போ நான் அப்பாச்சின்னு கொடுத்துருக்கோம் இல்லையா, இதை வந்து நான் ஸ்டாப் பண்ணிடுறேன். இப்போ ஸ்டாப் பண்ணிவிட்டு திருப்பி நான் வந்து குரோமுக்கு போகிறேன். குரோமுக்கு போயிட்டு இந்த பேஜை ரைட் கிளிக் பண்ணிவிட்டு ரீலோட் பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆகிடும்னா, உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த சர்வர் இந்த வந்துச்சா சைட் கேனாட் ரீச்டு அப்படின்னா என்ன அர்த்தம்னா அந்த சர்வர் வந்து ரன் ஆகலை அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், திருப்பி அதே கண்ட்ரோல் பேனல் இங்கே இருக்கு இல்லையா, கண்ட்ரோல் பேனலில் போயிட்டு ஜஸ்ட்டு ஸ்டார்ட் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்த உடனே திருப்பி இதே பேஜ் வந்துட்டு ரைட் கிளிக் பண்ணிவிட்டு ரீலோட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ரன் ஆயிடுச்சு. சரி, இப்போது php லாங்குவேஜோடைய முதல் ஸ்டெப்பே என்னன்னா, சும்மா ஒரு ஒரு மெசேஜ் வர வைக்கிறதுக்கு நம்ம php இன்னும் பெர்ஃபெக்டாக ரன் ஆயிடுச்சா அப்படின்னு பார்க்கறதுக்காக என்ன பண்ணுறோம்னா, ஒரு php அப்படின்னு கொடுத்துட்டு ஜஸ்ட் என்ன பண்ணுறோம்னா எக்கோ, சரியா, எக்கோ அப்படின்னு கொடுத்துட்டு இந்த இடத்துல ஒரு சிம்பிள் டபுள் கொட்டேஷன் போட்டுக்கோங்க. ஹலோ php அப்படின்னு சொல்லி போட்டு டபுள் கொட்டேஷன் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் அகைன் ஒரு செமிகோலன், அப்புறம் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுட்டு இந்த மாதிரி சிம்பிள் போட்டு கொஸ்டின் மார்க் போட்டுட்டு இப்படி போடணும். இதுதான் பிஹெச்பியோடைய ஸ்ட்ரக்சர். இந்த மாதிரி முதல்ல ஸ்டார்ட் பண்ணணும், இது முடிக்கும் போது இப்படி முடிக்கணும். அப்போ இதுக்குள்ளே இருக்கிறது தான் வந்து php லாங்குவேஜோடைய லைன். இது என்ன பண்ணுதுன்னா எக்கோ அப்படிங்கிறது ஒரு ஒரு இந்த எக்கோங்கிறது ஒரு ஸ்டேட்மெண்ட். இது என்ன பண்ணுன்னா இந்த ஹலோ PHP அப்படிங்கிறத நம்மளுடைய ஸ்க்ரீனில் டிஸ்பிளே பண்ணுறதுக்கான ஒரு கமெண்ட்டு. எக்கோங்கிறது ஒரு கமெண்ட்டு. ஹலோ PHP அப்படின்னு சொல்லி சொல்ல வைக்கணுங்கிறதுக்காக இந்த இந்த வேர்டை நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ இதை சேவ் பண்ணிவிட்டு திருப்பி நீங்கள் குரோமுக்கு வாங்க, ரைட் கிளிக் பண்ணிடுங்க, வந்துருச்சா? ஓகேவா? சரி, இதில் நீங்கள் ஏதாவது சின்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க. இப்போ இந்த மாதிரி ஜஸ்ட் ஒரு சிம்பிள் விட்டுட்டீங்க, சரியா? இந்த மாதிரி இப்படி போடாமல் இப்படி இப்படி அடிச்சிட்டிங்க. இப்போ இந்த ஃபைலை போய் என்ன செய்றீங்க, நீங்கள் சேவ் பண்ணுறீங்க. திருப்பி அதே இடத்துக்கு வரீங்க, ரைட் கிளிக் பண்ணி ரீலோட் பண்ணுங்க, ஒன்றுமே வராது. ஏன்னா இங்கே மிஸ்டேக்ஸ் இருக்குது. ஸோ அப்போது நம்ம கரெக்டாக நினச்சிடணும். அந்த சிண்டெக்ஸ் சிண்டெக்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, எப் எதை ஆரம்பிக்கணும் எதை முடிக்கணுங்கிற கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் இது கரெக்டாக ரன் ஆகும். ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். ஸோ போக போக நான் வந்து ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு வந்து இந்த PHP இதுதான் இன்றைக்கி நம்மளுடைய கிளாஸ், சரியா? ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, இப்போ நான் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லித்தரேன். இப்போ இதே நான் டி கோலனில் அந்த ஹஸ்டி டிஓஎக்ஸ் அப்படிங்கிற ஃபோல்டரில் எக்ஸாம்ப் அப்படிங்கிற சாரி அதுக்குள்ளே என்ன பண்ணுறேன்னா இன்னொரு ஃபோல்டரை ரைட் கிளிக் பண்ணிவிட்டு நியூ ஃபோல்டர் ஒன்று க்ரியேட் பண்ணுறேன். க்ரியேட் எப்படி பண்ணுறேன்னா my project அப்படின்னு சொல்லி நான் ஒரு ஃபோல்டரை உருவாக்குறேன். உருவாக்கிட்டு ஒரு என்ட்ரு அடிக்கிறேன். என்ட்ரு பண்ணியாச்சு. இப்போ நான் ஒரு புது ஃபோல்டர் வந்து உருவாக்கியிருக்கிறேன். ஸோ திருப்பி நான் வந்து அதே நோட் பேடை அகைன் நான் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணுறேன். இதை நீங்கள் செஞ்சு காட்டணும். அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்கள், PHP அப்படின்னு போட்டு எக்கோ அப்படின்னு போட்டு my first project அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். My first project அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் செமிகோலன் போட்டுக்கோங்க. இதில் போயிட்டு ஃபைலில் போயிட்டு சேவ் அப்படின்னு கொடுங்க. கொடுக்கும் பொழுது இங்கே கஸ்டி டிஓசிஎக்ஸ் அந்த ஃபோல்டரில் போயிட்டு நான் புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் ஃபைல் ஓப்பன் பண்ணோம்ல, ஃபோல்டர் ஓப்பன் பண்ணோம்ல, அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் போயிட்டு நீங்கள் ஏதாவது ஒரு பேர் லேப் ஒன் அப்படின்னு சொல்லி டாட் PHP அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும், இது வழக்கம் போல் ஆல் ஃபைல்ஸ் அப்படின்னு கொடுத்துட்டு ஜஸ்ட்டு சேவ் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்ததுக்கப்புறமா திருப்பி குரோமுக்கு வரணும். இப்போ ஃபைல் பாத் என்னென்னா இந்த இடத்துல ஸ்லா நல்லா கவனிச்சுக்கோங்க, லோக்கல் கோஸ்ட் அப்படின்னு கொடுத்துட்டு நான் என்ன பேர் வச்சுருக்கிறேன், my projects அப்படின்னு சொல்லி வச்சுருக்கிறேன். அந்த ஃபோல்டரோட பேரே நீங்கள் பார்த்துக்கிடணும். என்ன ஃபோல்டர், my ப்ராஜெக்ட்னு இருக்குது. அப்போ என்ன செய்யணும், my project அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்லாஷ் கொடுத்துட்டு ஒரு என்டர் அடிங்க. ஸோ என்டர் அடித்தோடனே என்ன ஆகும்னா இந்த மாதிரி காட்டுது. இந்த காட்டுதா, இண்டெக்ஸ் ஆஃப் my ப்ராஜெக்ட்டுங்கிற ஃபோல்டருக்குள்ளே இந்த மாதிரி ஒரு ஃபைல் இருக்குதுன்னு காட்டுது. ஸோ அப்போ ஜஸ்ட் என்ன பண்ணணும், இதை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே வந்துருச்சா, அவ்வளோதான். அல்லது டேரெக்டாக நீங்கள் என்ன செய்யலாம், லேப் ஒன் டாட் PHP அப்படின்னு சொல்லி டைப் பண்ணலாம். ஸோ இப்போது இதுதான் வந்து இன்றைக்கி நம்ம இன்னைக்கு கிளாஸில் நம்ம பார்த்துருக்குறோம். இனி அடுத்த வீடியோவில் வேரியபிள்னால் என்ன, ஸோ அது எப்படி ஒர்க் பண்ணுறது அப்படின்னு நிறைய விஷயங்களை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறீங்க. நான் திரும்பவும் சொல்லிட்டேன், நீங்கள் இதை சாதாரணமாக நினைக்கிறீங்க, ரொம்ப டைம் போகுது அப்படின்னு நினைக்கிறாதீங்க. ஸோ ஏன்னா நிறைய விஷயங்களை நம்ம வந்து தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஏன்னா நான் வந்து என்னுடைய நோக்கமே என்ன அப்படின்னா, நீங்கள் நான் நான் இந்த இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் நான் கற்றுக்கிட்ட விஷயத்த நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் இந்த நான் நீங்கள் கரெக்டாக யார் இதை இன்ட்ரெஸ்ட்டாக வந்து எடுத்துகிட்டு பாருங்களோ, ஸோ அவங்களுக்கு வந்து தனியாக டெடிக்கேட்டடாகவே நான் வந்து ஒரு சர்வரை நான் உங்களுக்கு வந்து டெஸ்ட்டுக்காக கொடுப்பேன். ஸோ நீங்கள் லைவாகவே என்ன செய்ய முடியும், நீங்கள் வந்து ஒர்க் படிக்க முடியும். ஸோ இது இந்தியாவில் இருக்கலாம், ஏதோ ஒரு இடத்துல நான் வந்து வாடகைக்கு நான் வாங்கி உங்களுக்கு நான் வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்காக நான் கொடுப்பேன். அது வந்து இன்ட்ரெஸ்டிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும்தான், சரியா? அதாவது யார் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வந்து நான் நிறைய எக்ஸாம்லாம் வைப்பேன், அதில் வந்து யார் யாரெல்லாம் அதிகமாக நீங்கள் வந்து மார்க்ஸ் எடுத்துகிட்டே வரீங்களோ, ஸோ அவங்களில் சில பேரை செலக்ட் பண்ணி நான் வந்து இந்த இந்த ஒரு ஒரு சர்வரை வந்து உங்களுக்கு வந்து நான் கொடுக்க போகிறேன். ஸோ டெஸ்ட் பண்ணுறதுக்காக, சரியா? ஸோ அதனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம், ஸோ யார் வேணாலும் இதை கற்றுக்கலாம். இது வயது வரம்பு அப்படின்லாம் கிடையாது. ஸோ டென்த்து கொஞ்சம் இங்கிலீஷ் நாலேஜ் தெரிஞ்சால் போதும், அவங்க கண்டிப்பாக இந்த இந்த பிஹெச்பியை எளிமையாக கற்றுக்க முடியும். இந்த PHP நீங்கள் கற்றுக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு ஜாவா ஸ்கிரிப்டும் இது மூலியமாக கற்றுக்க, ஜாவா ஸ்கிரிப்டும் அப்படியே சொல்லித் தருவேன், பூட் ஸ்ட்ராப்னு ஒன்று இருக்குது அதையும் சொல்லித் தருவேன். The same time இதில் இருக்கக்கூடிய சிண்டெக்ஸ் எல்லாமே சி லாங்குவேஜ் இருக்கு இல்லையா, ஸோ அங்கேயும் சில கான்செப்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதுவும் இதோட அடாப்ட் ஆகும். நீங்கள் PHP கற்றுக்கிட்டீங்கன்னா சி லாங்குவேஜும் ஈஸி, அல்லது சி லாங்குவேஜ் கற்றுக்கிட்டீங்கன்னா PHP easy. So எது வேணாலும் நீங்கள் நீங்கள் லேர்ன் பண்ணிக்க முடியும். ஸோ இதோடைய அடிப்படையை கற்றுக்கோங்க, உங்களுக்கு நான் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ல என்ட்ரி பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் போயிருக்கும். இனி வரக்கூடிய வாரங்கள் எல்லாமே அட்லீஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் தான் என்னுடைய வீடியோஸ்லாம் இருக்கும். ஸோ சொல்லிக் கொடுக்குறத அப்படியே ஒன் பை ஒன்னாக நீங்கள் அப்படியே செஞ்சு பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இது Sri Bhadrakali learning hub YouTube channel. வாழ்க வளமுடன்.